எல்லாம் எப்படி இருக்கீங்க?
எல்லாரும் நல்லாவே இருக்கிறான்.
நல்லாவே இருக்கீங்களா?
ஆமா.
ஆமா, நல்லா இருக்கீங்களா? ஏ அப்பா, உங்களை பார்க்கையில எனக்கு பொறாமையா இருக்கு. ஆ, இந்த மாதிரி மனம் யாருக்குமே இருக்காதுல்ல.
ஆஹா, யாருக்குமே இருக்க
ஆ, உள்ளங்கிறது மிகப்பெரிய விஷயம். அது சரியா இருந்தா எந்த பிரச்சனையும் இல்லை.
எந்த பிரச்சனையும் இல்லை.
எந்த பிரச்சனை வந்தாலும் பிரச்சனை இல்லை.
நமக்கு என்ன,
அப்புறம் ஆல்ரவுண்டுக்காரரு, ஏன்னா நேத்து அந்த பக்கம் உட்காந்துருந்தீங்க, இன்னைக்கு இந்த பக்கம் உட்காந்துருக்கீங்களே.
நாளைக்கு அந்த லாஸ்ட்ல போயிடுவாரு.
ஆ சரி சரி, எந்த பக்கமா இருந்தா என்ன,
சோழி முடிஞ்சா சரிதே.
இந்த சீசன் முடிகிற வரையும் நீ என் பக்கம் தான் இருக்கணும், வேற பக்கம் மாறக்கூடாது. அதனால நீங்க எல்லாம் நல்லா இருக்கீங்களா? எல்லாருக்கும் வணக்கம். ஆ, நல்லா இருக்கீங்களா? அப்பா விடுங்க விடுங்க, அதனால ஒண்ணும் இல்லை. அவர் பேசுறதோட நீங்க உட்கா அமைதிப்படுத்துற பாத்தீங்களா, அது ஓவர் சத்தமா இருக்கு, விட்டுருங்க. அவர் மட்டும் பேசி முடிச்சிருவாரு. அதனால நல்லா இருக்கீங்க.
ஆ, நல்லா இருக்கம்மா.
நீங்க எல்லாம் நல்லா இருக்கணும். ஏன்னா நீங்க நல்லா இருந்தாதான் உங்களை மாதிரி உங்களை நம்பி இருக்கிற எங்களை மாதிரி கலைஞர்கள் எல்லாம் நல்லா இருக்க முடியும். அப்புறம் அன்பு சகோதரர், நம்ம ஊர் கச்சேரி அன்பு சகோதரர், அப்பா வணக்கம் வணக்கம். உடன்பிறவா கூடப்பிறவா சகோதரர் அன்பு அண்ணன் சார்பாக மனமார்ந்த நன்றி நன்றி. ஹாய்ண்ணா, எப்படி இருக்க? நல்லா இருக்கியா? அதனால அன்பு மைக் செட்டுக்காரர் என்னப்பா பின்னாடி இப்படி சுத்தி கிரௌடா நிக்கிறீங்களே, என்ன தூக்கி தூக்கிட்டு போயிடுவோம்னா?
மைக் மைக் செட்டுக்காருக்கு பாதுகாப்புமா எஸ்கார்டு.
எஸ்கார்டு பார்த்தேன், வண்டி வண்டியில உட்கார முடியல.
ஆமா, கருப்பு புனைப்படை.
ரெண்டு பேரும் பேசினதை கேட்டு நெஞ்சு வலி வந்துருச்சு எனக்கு.
டேடி,
டே அப்பா, சண்டை போடுறதுல நம்ம தமிழ மாதிரி ஆளு உலகத்திலே கிடையாதுங்க. எடுத்தோன்னு இங்கிலீஷ் வார்த்தை டடடடடடன்னு வந்துடும்.
அது உங்களுக்கு புரிஞ்சிச்சா? அது
தூக்கத்துல இருந்து எழுப்புனதே அதான். ரெண்டு வார்த்தையை கேட்டு நச்சுன்னு எந்திரிச்சிட்டேன்.
உங்களுக்காக தான் அதை பேச சொன்னா. நீங்க எந்திரிக்கணுங்கிறக்காக.
இல்ல நான் கூட பயப்பட்டேன், மைக் செட்ல சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்களே, ஏதாவது மாறி கீறி போட்டு விடுவாங்களா, ச சத்தம் இல்லாம இருக்குமான்னு யோசிச்சேன். உண்மையாலுமே மைக் செட் சூப்பரா இருக்குனே.
அருமை.
நான் அருமையா இருக்கு. என் கல்யாணத்துக்கு நீ தான் போடுற.
ஏய், உன் கல்யாணத்துக்கு அவரை போட கூப்பிட்டா அப்புறம் புருஷன் எங்க போவாரு?
புருஷனை வேலைக்கு அனுப்பிடுவேன், அவன் வர்றதுக்குள்ள அவர் போடுவார்.
இது நல்ல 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 வேலை தாம்மா அது.
நல்லா இருக்கிறப்ப கொல்ல பையன் இப்ப அந்த வேலை தான் பாக்குறேன். நல்ல வேலையா?
ஆ ஆ ஏம்மா எது வாய்ப்புகள்?
அதுதான் இப்போதைக்கு நல்ல வேலை. ஆஹ் உனக்கு வாய்ப்பே கிடையாது, பேசாம கடை. வேணா என் ஃப்ரெண்டு என் ஃப்ரெண்டு இருக்கு வச்சுக்க.
வெளி உலகத்துக்கு மாத்திரம் உனக்கு இல்ல.
அதனால வந்த வேலைக்கு போனோம். போங்கம்மா.
வா வாமா.
என்ன வாய்ப்பே இல்லைன்னு முகம் இப்படி சூம்பி போச்சே.
அதுக்காக சுத்தமா இப்படி சொன்னேன்னா என்னம்மா ஆகுறது?
ஏப்பா அவன் இன்னைக்கு இந்த வருஷம் என்ன ரெண்டாயிரத்தி பத்துல இருந்து அக்ரிமெண்ட் போட்டவனே இன்னும் பத்து வருஷத்துக்கு பின்னாடி இருக்கேன்.
கீழ இருக்காங்களா?
ஆஹ் நீ இப்பதானப்பா அக்ரிமெண்ட் போட்டிருக்க.
ஏன் ஆத்தவங்க பத்து வருஷத்துக்கு அப்புறம் எப்படா வந்தா எப்படா வரா? ஏன்டா மூதேவிகளா?
ஆடியில செதி சொல்லி அவனியில் தேதி வச்சு செதி சொன்ன மன்னவருதான் எனக்கு
எனக்கு செய்தி சொன்ன பண்ண வருதா?
சொந்த சொல்லி நெத்தியில குங்குமத்தை வச்சையே மன்னவர் மன்னவர் தான் அழகு மன்னவர் மன்னவர் தான். ஆடியில சதி சொல்லி அவனியில் சதி சதி சொன்ன மன்னவர் தான்.
எனக்கு செய்தி சொன்ன மன்னவருதான்.
சொந்த சொல்லி நெத்தியில குங்குமத்தை வச்சையே மன்னவர் மன்னவர் தான். அழகு மன்னவர் மன்னவர். சேல மேல சேல வச்சு செவத்த பட்டு நூலு வச்சு ஊரு மெச்ச கை புடிச்ச ஒரே ஒரு உத்தமரு. சேல மேல சேல வச்சு
சமந்த போட்டு மேல வச்சு
ஊரு மெச்ச கை புடிச்ச
ஒரே ஒரு உத்தமரு.
வீரபாண்டி பேரு போல பேரெடுத்த சிங்கம்தான். ராமர் என்ன தர்மர் என்ன மாமே மனசு தங்கம்தான்.
ராமர் என்ன தர்மர் என்ன
என் மாமாவே நீ வேணும்.
ஏழு ஏழு ஜென்மந்தான்.
ஆடியில சதி சொல்லி அவனியில் சதி வச்சு சதி சொன்ன மன்னவருதான். எனக்கு சதி சொன்ன மன்னவர்.
எனக்கு செடி சொன்ன மன்னவருதான்.
சொந்த சொல்லி நெத்தியில குங்குமத்தை வச்ச ஏ மன்னவர் மன்னவருதான்.
அழகு மனவரு மனவருதான்.
அழகு பூவு கூட நாறு போல பூமி கூட நீர் போல மாமை கூட சேர்த்திருப்பே.
மதுர வீர பொம்மி போல
சேலையோட நூல போல சேர்ந்திருந்த பந்தந்தான். திருமாலும் சொக்கரு சேர்ந்து வாங்கி தந்த சொந்தந்தான். என் மாமாவே நீ வேணும். ஏழு ஏழு அடியில சதி சொல்லி அவனியில் சதி சதி சொன்ன மன்னவருதான்.
ஏழு ஏழு சொந்ததான். எனக்கு செடி சொன்ன மன்னவருதான்.
சொந்த சொல்லி நெத்தியில குங்குமத்தை வச்சையே மன்னவர் மன்னவருதான். அழகு மன்னவர் மன்னவர்.
Hello hello hello.
என்னங்க இப்படி முதல் ரவுண்டு சீக்கிரம் முடிஞ்சிருது?
ஆ முத ரவுண்டு எப்பவுமே சீக்கிரம் முடியும்.
என்ன
முத ரவுண்டு எப்பவுமே ஜல்லு ஜல்லு அடிக்க அடிக்க சீக்கிரம்.
உங்களுக்கும் சீக்கிரம் முடிஞ்சிருமா?
ஏன்னா குறைக்க
ஏங்க மிருதங்காரரே, உங்களுக்கு எப்படி முதல் ரவுண்டு சீக்கிரம் முடிஞ்சிருது?
முத ரவுண்டு வந்தோம்னா டப்பு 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 டப்புன்னு அடிக்கல அவக்குன்னு வந்துருமா.
அவர் ரவுண்டு கட்டி அடிச்சு இருபது வருஷம் ஆச்சான்.
ஆமா ஆமா, பழைய டயர் இல்ல.
கடல் உள்வாங்கி கிடக்கான்.
எத்தனை தடவை பட்டன் போடுறது அதுல?
ஏப்பா ஆல்ரவுண்டுக்காரரே, உங்களுக்கு ஏதாவது முதல் ரவுண்டு ஏன் சீக்கிரம் முடியுதுன்னு தெரியுமா? அப்படின்னா என்னமோ உனக்கு தெரியல. கல்யாணம் ஆயி கல்யாணம் ஆயிடுச்சா?
என்னம்மா சொல்ற?
இன்னமும் உனக்கு ஆகல?
ஏமா எனக்கு என்ன
உனக்கு ஆகலைன்னா கல்லை கட்டி தொங்க முடியா? பொறுமையா இருக்குது. அவன்கிட்ட கேட்டா நீ ஏன் முந்திரிய? பொறாமையா இருக்கு உங்களுக்கு.
நமக்கு டவர் கிடைக்குதுல.
சரிங்க, முதல் ரவுண்டு சீக்கிரம் முடியுது. நல்லா டாக்டரா பார்க்க வேண்டியதானே?
டாக்டர் டாக்டரை பார்த்துட்டேம்மா. டாக்டர் நல்ல பிள்ளைகளை பார்த்து இல்ல டவர் கிடைக்குதுன்னு சொல்லி அந்த
என்ன ஒண்ணு சொன்னாரு? ஏப்பா நீ பார்த்த டாக்டர் எப்படி? அவருக்கு முதல் ரவுண்டு அப்படித்தானா?
ரெண்டு பேரும் ஒரே டாக்டர்கிட்ட தானே போனோம்.
அப்ப ரெண்டாவது ரவுண்டுக்கு போமா?
ஆ ஆமா.
கண்ணிமையும் நேரத்துல காதல் கொண்டேனடா, கற்கண்டு நீ கையில் வந்தாங்க புடிச்சு கடிச்சு.
ஏமா நல்லா கடிப்பியா? புண்ணாகி போயிருமா, வேணாமா?
ம், வேணா ஹெல்மெட் போட்டு வாப்பா, முகர கட்டே பாரு.
சரி.
கண்ணிமைக்கும் நேரத்துல
ஏ காலை கொண்டேனடி
கற்கண்டு நீ கையில் வந்தா
கடிச்சு திம்பேனடி
ஓஞ்சு பொண்ணேனடா, உன்னை ஒரு தடவை பார்க்கறதுல நான் காஞ்சு பொண்ணேனடா, இங்க காணாத பொழுதினில கண்ணிமைக்கும்
காலை கொண்டேனடி
கற்கண்டு நீ கையில் வந்தா கடிச்சு ஊர் வர தேடி ஒரு ஊரா பார்க்காத பொண்ணே இல்ல, வர போல நான் கிடைச்சா என்ன மிஞ்ச யாரும் இல்ல, ஊரெல்லாம் பார்க்கும்படி தாலிய கட்டிக்கலாம், ஒடி மட்டும் உன்னை பார்க்க தாப்பால போட்டுக்கலாம். அடி சிரி சிக்காரியே நூறு ரூபாய்க்கு சில்லறை கொடு, சீசனில் மாம்பழமே என் கண்ணத்தை பறிக்க விடு, அடநிலையா தலை குலைச்சே அந்த நினைப்புள்ள கைய பெசஞ்சே,
கண்ணி மஜோனத்தில காலை கொண்டேனடி
கற்கண்டு நீ கையில் வந்தா
ஏ கடிச்சு திம்பேனடி.
வள வளக்கும் வாழையில இடுப்புக்கு அழகானது, வண்ணக்கோட்டை நட்சத்திரம் ஒளிரும் கண்ணானது. அட என்ன சொல்லி நான் பாட எதுவும் பொய்யும் இல்ல. என் எண்ணமெல்லாம் உன்னைத்தானே நினைச்சு அசை போடுது. நான் திருடி பழக்கம் இல்ல, திருட நானே நடி. நான் பார்க்காத நேரமெல்லாம் நான் பார்த்து ரசிச்சேன் நடி. இது நிலையா தொடராம என்னை ஏத்துக்க வேணுமடி.
ஏ கண்ணி நேரத்துல காதல் கொண்டேனடி. ஆ சூப்பர். பலே பலே அப்படியே மேடமா ஆத்தாடி ஏம்மா நின்றுக்கிருச்சே என்னம்மா? நல்ல வேலையா போச்சு.
ஓ
ஏத்துனது நெஞ்சு நின்றுக்கிருச்சாங்க, நாங்க வந்து இழுக்க முடியாதுல்லம்மா, அதனாலதான் என்னன்னு கேட்டேன், வேற ஒண்ணும் இல்ல.
சே, இனிமேல் உன் முகரையில் இதை காட்டுவே. அதனால எது எப்படி இருந்தாலும் சரி, நம்மளுக்குன்னு ஒரு ஆளு.
ஆமா மாப்பிள்ள இருக்காப்ல.
ஆம்பளைய காக்க வைக்கவே கூடாது.
ஆத்தாடி ரொம்ப நேரமா காத்துக்கிட்டு இருக்காப்ல.
ஆம்பளைய பார்த்துட்டேன்னா உடனே கூப்பிடுற பழக்கம் நம்ம பழக்கம். அதனால கூப்பிட்டு வேலையை வாங்குவோம். ஒரு முறைதான் வரும் கதை பல கூறும், உல்லாச புதுமைகள் காட்டும், இளமை ஒய்யார வண்ணங்கள் காட்டும், இளமை டாடா.
லால டா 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 டா.
ஒரு முறைதான் வரும் கதை பல கூறும், உல்லாச புதுமைகள் காட்டும், இளமை ஒய்யார வண்ணங்கள் காட்டும், இளமை டாடா. ஜவாது மேடையிட்டு சகரிலே பந்தலிட்டு செவத்த காலணிந்து வா வா வா, செம்மாதுளை பிளந்து தா தா தா. நான் சொக்கா போட்ட நவாப்பு செல்லாது உங்க ஜவாப்பு, சொக்கா போட்ட ஜவாப்பு செல்லாது உங்க ஜவாப்பு. விட்டா புருஷ போல வந்து ஏமாத்து என்ன வீராப்பு, நான் சொக்கா போட்ட நவாப்பு செல்லாது உங்க ஜவாப்பு. ஒத்த நொடி பார்வையில என்ன கட்டி இழுத்தவனே, என்னோட ஆசை மாமனே, உன்னை கட்டிக்கொள்ள ஆசை வச்சேனே.
உன்னை கட்டிக்கொள்ள ஆசை வச்சேனே.
கண்ணங்குழி ஓரத்துல தாகம் தண்ணியும் தர்ற உனக்கு நான் காத்திருக்கிறேன், நான் உனக்கா பூத்திருக்கிறேன்டா. என் உடலில் இருக்கும் உசுரால நீதான் வந்து சேர்ந்த நினைவு தெரிஞ்ச நாளா நான் பாட்டா எடுத்து படிச்சேன். ராமே செய்த போல என்ன நீ தாண்டிடணும். உன் உதடு என்ன பாவம் பண்ணுச்சோ, என் உதட்டுக்கு தான் கோபம் வந்துச்சோ,
ஓ உதடு என்ன பாவம் பண்ணுச்சோ.
என் உதட்டுக்கு தான் கோபம் வந்துச்சோ.
ஆகா, சூப்பர்மா.